அருமை சகோதர சகோதரிகளே, பல ஆண்டுகள் கழித்து வந்தாலும் என்னை மறக்காமல் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களில் ஒருவனாக ஏற்றுக்கொண்டு உங்களுக்காக பணியாற்றிட வாய்ப்பை கேட்டு வந்திருக்கின்றேன். மீண்டும் நமது தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில மோடி அவர்களை பிரதமராக்குவதற்காக அவருக்கு ஆதரவாக வாக்கு சேர்த்து வந்திருக்கின்றேன். குக்கர் சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் என்னை வெற்றி பெற செய்வதன் மூலம் நமது அம்பாசமுத்திரம் மாத்திரமல்ல, நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியின் ஒவ்வொரு ஊருக்கும் தேவையான திட்டங்களை நான் உங்களுக்கு பெற்றுத்தர என்னை மீண்டும் நமது நாடாளுமன்றத்திலே பணியாற்ற வாய்ப்பை தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். முன்பு அம்மா அவர்கள் இருந்த பொழுது திட்டங்களை எல்லாம் பெற்று தந்தோம். இப்பொழுது பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வர இருக்கின்றார். அவரது கூட்டணியைச் சேர்ந்த நான் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக தேவையான திட்டங்களை உரிமையோடு அவரிடம் பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இன்றைக்கு 12 கட்சி கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி, OPS அவர்களின் அணி, தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என 12 கட்சி கூட்டணியில உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் போட்டியிடுகின்றேன். வாக்குகளை சிதறாமல் சிந்தாமல் நீங்கள் குக்கர் சின்னத்திலே அளிக்க வேண்டும். ஏனென்றால் நமது அணிக்குத்தான் பிரதம வேட்பாளர் இருக்கிறார். மோடி அவர்கள் கம்பீரமான வேட்பாளராக நிற்கிறார். திமுக கூட்டணிக்கு யார் பிரதமர் என்று அவர்களுக்கே தெரியவில்லை. பழனிசாமி தெரியும் உங்களுக்கு, அவர் நம்ம ஓட்டை பிரிக்கணுங்கிறதுக்காக திமுகவிற்கு பயந்து கொண்டு கள்ள கூட்டணி திமுக வைத்துக் கொண்டு நிற்கிறார். அவர்கள் வெற்றி பெற்று என்ன பலன்? தயவு செய்து எண்ணி பார்க்கணும். இன்றைக்கு பிரதமராக மோடிக்கு எதிராக வேட்பாளர் யாராவது பிரதம வேட்பாளர் இருக்கிறார்களா? நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை பாதிக்க வேண்டும் என்பதற்காக பழனிசாமி தன் மீது முதல்வர் ஸ்டாலின் வழக்குகள் போட்டுவிடக் கூடாது என்பதற்காக தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற திமுகவுக்கு எதிராக எந்த திட்டத்தையும் அவர் நிறைவேற்றவில்லை, முதலமைச்சர் ஏமாற்றி வருகிறார் என்ற காரணத்தினால் மக்கள் அனைவரும் எதிர்ப்பாக இருக்கிறார்கள். அந்த வாக்குகள் அனைத்தும் நமது கூட்டணிக்கு வந்துவிடும், மோடி வெற்றி பெற்று விடுவார். அதை தடுப்பதற்கு பழனிசாமி தான் வேட்பாளர் நிறுத்தி அதன் புரட்சித் தலைவர் சின்னத்தை இன்றைக்கு கையகம் பண்ணி வச்சிருக்கிற பழனிசாமி அந்த சின்னத்தை மக்கள் நம்பி ஓட்டு போடுவார்கள். அது நமது தொகுதி மாத்திரமல்ல, 30-40 தொகுதியிலும் வெற்றியை பாதிக்க வேண்டும் என்கிற ஒரு தீய நோக்கத்தோடு தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பற்றி எண்ணாமல் தனது சுயநலத்திற்காக தாங்கள் செய்த தவறுகளுக்கு தண்டனை வந்து விடுமோ என்கிற பயத்தில் இன்றைக்கு அவர்கள் வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறார்கள். தயவு செய்து அதையெல்லாம் எண்ணி பார்த்து மோடி அவர்களின் களத்தை வலுப்படுத்த மீண்டும் பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்ற விதமாக நமது தொகுதியிலே அவர் கூட்டணியிலே போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளருக்கு நல்லதொரு வரவேற்பினை நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, தங்களது சிறிய வாக்காளர் பகுதியில் மக்களே, அருமை தாய்மார்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குகளையும்